அமெரிக்காவின் அழைப்பு, இலங்கை குழு மீண்டும் செல்கிறது. முதுகெலும்பு இல்லாத அரசு, முடிந்தால் செய்யுங்கள், கடுமையாக சாடிய கயேந்திரகுமார் எம்பி. ஸ்டேலின் தாக்குதலால் காசாவில் கொத்து கொத்தாக பலியாகும் உயிர்கள். பிரித்தானியாவில் ட்ரம்ப் நுழையக்கூடாது, கிளம்பிய கடும் எதிர்ப்பு. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் விடுத்த அழைப்புக்கு இணங்க இலங்கை தூதுக்குழு வாஷிங்டனில் விரைவில் நடைபெறும் கலந்துரையாடல்களில் பங்கேற்க உள்ளது. இந்த நிலையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான இரண்டாவது நேரடி சந்திப்பாக இது அமைய உள்ளது. தற்போதைய பொருளாதார முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தக ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் இலங்கைக்கு சாதகமான விளைவுகளை பெறுவதற்கும் இதன்போது எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு முன்னோடியாக குறித்த தூதுக்குழுவினர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளனர். நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்சன சூரிய பெரும, வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் KA Vimalendra ராஜா, ஜனாதிபதியின் மூத்த பொருளாதார ஆலோசகர் துமிந்த கலங்கமுவ, மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் KMM Siriwardena, சட்டமா அதிபர் துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிர்மல் விக்னேஸ்வரன் மற்றும் வெளியுறவு அமைச்சர் தர்சன பெரேரோ ஆகியோர் இந்த கூட்டத்தில் முக்கிய பங்கேற்றனர். இனப்படுகொலை குற்றச்சாட்டை எதிர்கொள்ள இலங்கைக்கு முதுகெலும்பு இல்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை சட்டமூலம் மற்றும் வெளிநாட்டு கடன்கள் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அரசின் நிலைப்பாடு கேலிக்கூத்தானது, நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டுமென்று அவர் வலியுறுத்தினார். அவர் மேலும் உரையாற்றுகையில், தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வழங்கிய நேர்காணலின் போது இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளதாக கூறுபவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை கூறியுள்ளார். இதனை நானும் அவதானித்தேன். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றதாக குறிப்பிடுபவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்ட கருத்தை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் உடனடியாக மீளப்பெற வேண்டும். இது இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு மேற்பட்ட கருத்து. இதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அரசின் நகைப்புக்கிடமான கேலிக்குத்தான மனநிலையை இந்த கூற்று வெளிப்படுத்துகின்றது. வெளிவிவகாரத்துறை அமைச்சர் என்பவர் சர்வதேசத்துக்கு பதில் சொல்லக்கூடியவர். ஆகவே அவர் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்திருக்க கூடாது.
இனப்படுகொலை குற்றச்சாட்டை எதிர்கொள்ள இலங்கைக்கு முதுகெலும்பு இல்லை. அதனால் தான் இவ்வாறான பிழையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. இனப்படுகொலை என்பது ஒரு குற்றம். இலங்கை ரோம உடன்படிக்கைக்கு உடன்பட வேண்டும். இலங்கையின் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளது. அது ஒரு மிகப்பெரிய குற்றம். ஆனால் இனப்படுகொலை என்று கூறினால் சட்ட நடவடிக்கை என்ற நிலைப்பாட்டில் அரசு உள்ளது. முந்தைய ஆட்சியாளர்களை காட்டிலும் நாம் மாறுபட்டவர்கள் என கூறும் தற்போதைய ஆட்சியாளர்களின் செயற்பாடுகள் தொடர்பில் நாம் யோசிக்க வேண்டியுள்ளது. இனப்படுகொலை தொடர்பில் வழக்குகள் நடாத்தப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களினால் வழக்குகள் சுயாதீனமாக தாக்கல் செய்யப்பட வேண்டும். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளதாக கூறுபவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்ட கருத்தை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். இந்த கருத்து அவர் பதவி வகிக்கும் அமைச்சுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளது. அது தொடர்பில் உங்களால் என் நீதியை நிலைநாட்ட முடியவில்லை. உங்களிடமும் ஒரு குற்ற உணர்வு இருப்பதனால் தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே அரசு தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். காசா முனையில் இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலில் 60 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா முனையை நிர்வகித்து வரும் கமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடாத்தினர். இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேலிலிருந்து 251 பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு கமாஸ் கடத்திச் சென்றது. இதனை அடுத்து கமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடாத்தி வருகின்றது. அதோடு பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் இராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் மீட்டுள்ளது. பணைய கைதிகளில் சிலர் கமாஸ் ஆயுத குழுவினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலவரப்படி கமாஸ் ஆயுத குழுவின் பிடியில் இன்னும் 59 பேர் பணைய கைதிகளாக உள்ள நிலையில் இதில் 25க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் காசா முனையில் இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலில் 60 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பலர் காயமடைந்துள்ள நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் கமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட இதுவரை 53,822 பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பிரித்தானியாவுக்கு வரக்கூடாது என புகார் மனுவில் ஆயிரக்கணக்கான மக்கள் கையெழுத்திட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் ட்ரம்ப் பிரித்தானியாவுக்கு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பிரச்சாரத்துக்கு பிரித்தானியாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அமெரிக்கா சென்றிருந்த பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் பிரித்தானியா வருமாறு ட்ரம்புக்கு மன்னர் சார்லஸ் அளித்த அழைப்புதலை அவரிடம் கையளித்துள்ளார். இருப்பினும் ட்ரம்பின் பிரித்தானிய வருகையை எதிர்த்து சுமார் 50 புகார் மனுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் அவை 50,000 கையெழுத்துகளையும் பெற்றுவிட்டன எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு ட்ரம்ப் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே எதிர்ப்பு உருவாகியுள்ளது. மேலும் ஜனநாயகத்துக்கு எதிரான கருத்துக்கள் கொண்டவரும் சட்டத்தையும் விதிகளையும் மதிக்காதவரும் ரஷ்யா உக்ரைனை ஊடுருவியதற்கு கண்டனம் தெரிவிக்காதவருமான ட்ரம்பை நமது நாடாளுமன்றம் வரவேற்க கூடாது என சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.